அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ அல்லாஹு எல்லோருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்ன சக்தி வாய்ந்த துவா. இந்த துவா வேலை, வாழ்வாதாரம், உதவி, திருமணம், பாதுகாப்பு போன்ற தேவைகளுக்கு மூசா நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச்சுத்திறன், தைரியம், ஒழுங்கு வேண்டி சொன்ன சக்தி வாய்ந்த துவாக்கள் மூன்று இருக்கின்றன. மூசா நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடம் பல முக்கியமான துவாக்களை செய்துள்ளார். அதில் சில மிகவும் சக்தி வாய்ந்தவை. குறிப்பாக நம்பிக்கையும் நெருக்கடியையும் அதிகமான சமயங்களில் பயன்படுத்தப்படும் துவாக்கள். இந்த துவாக்கள் அரபியிலும் தமிழிலும் விரிவாக தருகிறேன். மூசா நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன துவா சக்தி வாய்ந்த துவா தவள நேரத்தில். அரபி: ரப்பன் இன்னன் லிமா அன்சல்தா இலாயன் மின் ஹைரி ஃபாகிரன். தமிழ் பொருள்: எனக்காக நீ இறக்கி வைத்த நற்கருணைகளில் எதையும் நான் தேவைப்படுகிறேன் என் இறைவா. விளக்கம்: இந்த துவாவை மூசா நபி அலைஹிவஸல்லம் அவர்கள் மதியமின்றி வெளிநாட்டில் வேலை இல்லாமல் உணவில்லாமல் இருந்த நேரத்தில் சொன்னார். உடனே இறைவன் அவருக்கு வேலை, சுஹைப் நபியின் பெண்ணை பாதுகாப்பது, உணவு, பாதுகாப்பு, இடம், பின்னால் திருமணம் ஆகியவற்றை கொடுத்தார். இந்த துவா வேலை, வாழ்வாதாரம், உதவி, திருமணம், பாதுகாப்பு போன்ற தேவைகளுக்கு பயன்படுத்தப்படும். மூசா நபி அலைஹிவஸல்லம் அவர்கள் பேச்சு திறன், தைரியம், ஒழுங்கு வேண்டி சொன்ன துவா. அரபி: ரப்பன் அஸ்ரஹ் லி சத்ரி வயசர் லி அம்ரி வஹாலு உஹ்தத்தன் மல்லசஹனி யஃப்கஹு ஹவுலி. தமிழ்: என் இறைவனே, எனது உள்ளத்தை கனிகூற செய்து எனது காரியத்தை எளிமையாக்கி என் நாவிலுள்ள சிக்கலை தெளிவாக்கி அவர்கள் என் பேச்சை உணருமாறு ஆக்கிவிடும். விளக்கம்: இந்த துவா தைரியத்திற்கும் பேச்சு திறனுக்கும் பயம் நீங்கவும் மிக சக்தி வாய்ந்தது. தேர்வு, பேச்சு, சந்திப்பு, வாதம், பேச்சு திறன் போன்ற சந்தர்ப்பங்களில் பயன்படும். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மற்றும் எல்லா நபி அலைஹிவஸல்லம் அவர்கள் சொல்வது போன்ற ஒரு பொதுவான துவா. அரபி: ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். தமிழ்: எங்களுக்கு அல்லாஹு போதும், அவர் நலமான பாதுகாவலர். விளக்கம்: பயம், அச்சம், ஆபத்து, எதிரிகள், வழி தெரியாமை போன்ற நேரங்களில் இது மிக சக்தி வாய்ந்த துவா.
எப்போது எப்படி சொல்வது? நம்பிக்கையுடன் சொல்வது முக்கியம். தவிர்க்க முடியாத நெருக்கடியான நேரங்களில் கண்களில் நீர் வந்தபடி சொன்னால் மிகவும் சக்தி வாய்ந்தது. துரோகம், வேலை இழப்பு, திருமண தடை, பயம், தனிமை எது வேண்டுமானாலும் இந்த துவாக்களை பயன்படுத்தலாம். தெரியும் அரபியிலும், தெரியாவிட்டால் தமிழிலேயே மனதார சொல்வதும் போதும், சொல்வது போதும். விரிவான வழிகாட்டி தேவையா? நீங்கள் தற்போது எதிர்கொள்ளும் சூழ்நிலை, உதா வேலை, திருமணம், உடல்நிலை, பயம், எதிரிகள் என்னும் நோக்கில் தனிப்பட்ட துவாக்கள் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். அதற்கேற்ப சிறப்பான துவாக்களை தருகிறேன். நம்பிக்கையுடன் ஒருமுறை அழைத்து பாருங்கள். அல்லாஹோ பதிலளிக்க காத்திருக்கிறார். ஆமீன். அல்ஹம்துலில்லா. இன்ஷா அல்லாஹ். துவா முடிந்தது. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். இந்த துவா எல்லோருக்கும் பகிருங்கள். எல்லோருக்கும் பயனுள்ளதாக ஆகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.